அல்லேலூயா. நல்ல சத்தமா, நல்ல அல்லேலூயா. ஆனா யாருக்கிட்டையும் கேட்கவே மாட்டேன், இதுவரையிலும் கேட்கவே மாட்டேன். அப்படி அப்பவும் அப்படிதான் இருந்தேன். ஒரு நாள் முடிவு பண்ணேன், கடன் அதிகமாயிருச்சு, இனி வழி இல்லை வாழ்றதுக்கு, செத்துடலாம் முடிவு பண்ணி என் வீட்டுல அறையில படுத்துக்கிட்டேன். என் அறையில ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை சொன்னேன், ஆண்டவரே உபத்திரவம் என்னால தாங்க முடியலப்பா, இனி நான் மரிச்சு போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய அறையில என் பிள்ளைங்க 2 பேர் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, 2 பெண் பிள்ளைங்க ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டேன். என் மனைவி சைட்ரஸ் நுங்கம்பாக்கத்துல ஹெட் நர்ஸா இருக்கிறாங்க. அவங்கள காலையில அனுப்பிச்சிட்டேன். ஒரு புடவை எடுத்தேன். என் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஃபேன் இருந்துச்சு, பின்னாடி ஏசி ஓடிட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன், நீ பேசுவீன்னு சொல்லி இருக்கிறாங்க, இதுவரை நீர் என் கூட பேசல, இன்னைக்கு நீர் உண்மையான தெய்வமா இருந்தா எங்க கூட பேசுங்க, இல்லைன்னா நான் என்ன பண்றேன், சூசைட் பண்றேன், அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சிடும், இதுக்கு பிறகு எனக்கு வாழ்க்கை இல்லை, எதை குறிச்சு எனக்கு கவலை இல்லை, நான் நிம்மதியா என்ன பண்றேன், அவ்வளவுதான். அப்ப அன்னைக்கு உட்கார்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சேன். என்னால 10 நிமிஷத்துக்கு மேல இப்படி நிக்க முடியாது, அதனால கொஞ்ச நேரம் நின்று அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணேன். 10 நிமிஷம் அப்படியே பாடல்ல பாடி நல்லா அப்படியே துதிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே 10 நிமிஷம் அப்படியே நடக்க ஆரம்பிச்சேன். நடந்து நடந்து ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் முடியல, திரும்ப 10 நிமிஷம் அப்படியே கீழே உட்கார்ந்து அப்படியே 10 நிமிஷம் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் நான் படுத்துக்கிட்டே ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் தூங்கிட்டேன். என்ன மாதிரியே தான் இருக்கிறீங்க நீங்களும். இதுதான் எப்பவுமே நார்மலா நடக்கிறது. படுத்து தூங்கிட்டேன். அப்ப தூங்கத்துக்கு முன்னாடி சொன்ன, ஆண்டவரே இன்னைக்கு நான் சாகலனாலும் பரவாயில்ல, நாளைக்கு கட்டாயம் செத்துருவேன். வைராக்கியமா உட்கார்ந்தேன். ஆனா இப்ப என்னாச்சு, தூக்கம் தான் பெருசு. எது பெருசு? எனக்கு, உங்களுக்கு இல்லை. எனக்கு சாப்பாடு தூக்கம் இருந்தா போதும், அதுதான் பெருசு. அல்லேலூயா. அப்புறம் நினைச்சேன், சரி அப்படியே படுத்துட்டேன் பாருங்க. ஆனா ஆண்டவர் முதல்ல சொன்ன ஆரம்பத்துல கண்ணீரோட சொன்ன அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். ஒரு 1.25 மணி நேரம் இருக்கும். நான் 10 மணிக்கு சபை உட்கார்ந்த ஜெபத்துல என் அறையில 1:15, 1:15 இருக்கும். திடீர்னு ஒரு யாரோ என்னுடைய முதுகு அமுக்குறது போலதான் தெரிஞ்சுது. அடிக்கடி யார் தான் என்ன அமுக்கும்? நான் தான். பிசாசு தான் அமுக்குவான். அப்படியே ஏறி நெஞ்சு மேல உட்காருவான், அப்படியே கத்துவான் பாருங்க, அப்படியே கூப்பிடுவான், சத்தமே வெளியே வராது. அவன் எப்படிதான் அமுக்குறானே தெரியல.
அவன் அது எப்படி தெரியல, வாய் திறந்திருக்குது, கண்ணு திறந்திருக்குது, காது திறந்திருக்குது, ஆனா சத்தம் மட்டும் வெளியே வராது. நீங்க பிராக்டிஸ் என்ன இருக்கீங்களா? நிறைய பேர் பாருங்க, அப்படியே பக்கத்துல இருக்கிற மனைவி கூட எழுப்பி அடிச்சு எழுப்பு, நீ எதுக்கு உங்களை பக்கத்துல படுக்க வச்ச, எதனா பிசாசு அமுக்குனா எனக்கு ஜெபம் பண்ணுவான் தானே, நல்லா தூங்குறீங்க. அல்லேலூயா. இப்படிதான் பல நாள் என்ன அமுக்கி இருக்குது பிசாசு. ஆனா இப்ப திடீர்னு ஒரு கரம் என் மேல வருது, யாரும் தெரியல. சரணி எழுந்து உட்கார்ந்து துடிச்சு பார்த்தேன். எழுந்து உட்கார்ந்தா நான் வாமிட் பண்ணியிருக்கிறேன், பின்னாடி ஏசி ஓடிட்டு இருக்கு. அப்படியே இங்கே அங்கே உழுந்து கரண்ட் எனக்குள்ள ஒரு பெரிய சர்ப்பம் இருந்துச்சு. அது எப்படிதான் அலக்கழிச்சு வெளியில போச்சுன்னு தெரியல, எனக்கு தெரியாம இதெல்லாம் நடந்திருக்கு. எழுந்து உட்கார்ந்தேன், யாரோ நமக்கு நாங்க அது மட்டும் தெரியும். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பாக்குறேன், என் முதுகு தண்டுல இருக்கிற அந்த வலி இல்ல. அல்லேலூயா. கர்த்தர் தான் விடுதலை கொடுத்தார் அன்னைக்கு. என் உபத்திரவத்தை அன்னைக்கு அவர் தான் மாற்றினார். பயங்கரமான உபத்திரவம் இருக்கும். நல்லா இருப்பேன், பார்க்கறதுக்கு நல்லா இருப்பேன், நல்ல வசதியா இருப்பேன். ஆனா வீட்டுக்குள்ள 10 நிமிஷம் ஒழுங்கா உட்கார முடியாது, எரிச்சல், சண்டை. 12 மணிக்கு மணி அடிப்பேன், 12 மணிக்கு உனக்கு தூக்கம், சாப்பாடு போடுன்னு சொல்லுவேன். அவங்க 12 மணி வேலைக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. காலையில 7 மணிக்கு போனாங்கன்னா நைட்டு எல்லாருக்கும் சமைச்சு வச்சிருப்பாங்க. எங்க அப்பாவுக்கு, எங்க அம்மாவுக்கு, எங்க பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சமைச்சு வச்சு 2 வேளைக்கும் சமைச்சிருக்கணும். காலையில டிஃபனு, மதியானம் சாப்பாடு, நைட்டு வந்து சமைக்கணும். இதெல்லாம் இதுக்கு மத்தியில அவங்க ஒர்க் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனா சொல்லுவேன், 12 மணிக்கு உனக்கு என்ன தூக்கம்? எனக்குள்ள பயங்கரமான எரிச்சல் வரும், கோபம் வரும். இப்படி பல டிரைவர் அடிச்சு வேலை விட்டு நின்று போயிருக்கிறாங்க. என்னுடைய டிராவல்ஸ் எல்லாம் டவுன் ஆயிடுச்சு. உபத்திரவம், தாங்க முடியாத உபத்திரவம். உபத்திரவத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கல. கர்த்தர் விடுவிச்சார் அன்னைக்கு. அல்லேலூயா. விடுவிச்சு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் ஊழியத்துக்கு கூப்பிட்டாரு. நான் எப்படி ஊழியத்துக்கு வருவேன்? நான் எப்படி வருவேன்? எங்க அப்பா சொல்றாரு, ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறா. நான் சொல்லுவேன், ஒயிட் அண்ட் ஒயிட் எல்லாம் போட்டுன்னு சர்ச்சுக்கு கூப்பிடாதீங்க. பிளாக் பேண்ட் வேணா போடுவேன், ஒயிட் ஷர்ட் வேணா போடுவேன், இப்படிதான் வருவேன். 10 நிமிஷம் பேசுற பிரசங்கார மட்டும் கூப்பிடுங்க. அரை மணி நேரம் என்ன மாதிரி 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுற பிரசங்காரு ஆமா சொல்லுவாங்க. ஒரு பழமொழி இருக்கும். என்ன பழமொழி? கோயில் பூனை, கோயில் பூனை சாமி பயப்படாது. அது என்ன பண்ணும்? ஏறி ஏறி மேல ஏறி ஏறி விளையாடும். மத்தவங்க அப்படியே அதை கும்பிடுவாங்க, அதுக்கு பயம் இருக்காது. அது மாதிரிதான் யார் நானு பாஸ்டருக்குள்ள. அதனால யாரும் பயப்படுறது இல்ல, தேவனுக்கு பயப்படுறது இல்ல, யாருக்கும் பயப்படுறது இல்ல. எது வேணாலும் தேவன் மன்னிச்சிருவாரு. அப்படி ஒரு நம்பிக்கையில இருந்த உபத்திரவப்படுவதற்கு முன்பாக வழி தப்பி நடந்தேன். அதனாலதான் உபத்திரவம், அதனாலதான் கட்டு. சில நேரத்துல தேவன் ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு.
அப்போ நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம போகிற பொழுது, கீழ்ப்படியாத காரியங்களை செய்கிற பொழுது நம்ம வாழ்க்கையில தேவன் பிசாசை கட்டளையிடுவாரு. அல்லேலூயா. பிசாசு நேரம் வந்து நம்மளை அனுமதிக்கிறது ஆண்டவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் வரும். ஆனா நம்ம தேவனுடைய பிள்ளைகள்ல சீயோன் குமாரத்தில ஆகினால எழும்ப முடியாம ஒரு கட்டை நம்ம மேல போட்டு வச்சிருவான். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. அங்க இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு? எகிப்தில் இருக்கிற ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். ஆபத்துகள் நிமித்தம் அவர்கள் படுகிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன். உங்க வேதனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால கவலைப்படாதீங்க. உபத்திரவத்திலிருந்து விடுதலை. இன்னைக்கு நீங்க மனம் திரும்ப வேணும். எங்க மிஸ் ஆனீங்கன்னு பார்க்கணும், எங்க தொலைஞ்சிருக்கீங்கன்னு பார்க்கணும், எங்க ஆதி அன்பை விட்டுருக்கிறோம்னு பார்க்கணும். அன்னைக்கு கர்த்தரிடத்துல உட்கார்ந்து முழங்கால் படிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ஆண்டவரே, ஆண்டவர் பேச ஆரம்பிச்சார், என் ஊழியத்துக்கு வந்துரு. நான் சொன்னேன், என் பிள்ளைங்க 2 பிள்ளைங்க படிக்கணும். ஆவியானவர்கிட்ட நான் இப்படி பேசிட்டு இருக்கிறேன், 2 பிள்ளைங்க படிக்கணும். எனக்கு நான் வந்து எங்கேயும் காணிக்கை வாங்கக்கூடாது, நான் காணிக்கை கொடுக்கிறவனா இருப்பேன். யாருக்கிட்டையும் எங்க என்ன பண்ணக்கூடாது, ஆமா, எந்த ஹவுஸ் விசிட்டிங்கும் போய் நான் காணிக்கை வாங்கக்கூடாது. நான் அப்படி கேட்டது, மத்த யாரும் நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க. நான் ஆண்டவர்கிட்ட ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அப்படி கேட்டேன், எங்கேயும் நான் போய் காணிக்கை வாங்கக்கூடாது. எனக்கு வந்து ஆண்டவர்கிட்ட கண்டிஷன் பண்றேன், 40,000 ரூபாய் வாடகை இருக்கணும், 40,000 ரூபாய் வருமானம் இருக்கணும், அப்பனா நான் என்ன வருவேன், ஊழியத்துக்கு வரேன். ஆண்டவர் சொன்னார், சரி ஓகே, 40,000 தானே ஓகே. அடுத்த 3வது நாள் ஒருத்தர் வராரு, ஒரு சகோதரர் வராரு. ஐயா அந்த இடம் காலியா இருக்க உங்களுதான்? கேட்டாங்க. ஆமா எந்துதான், எனக்கு ஒரு கடை கட்டி கொடுங்க. நான் சொன்னேன், துட்டே இல்லாம இருக்கிறேன் ஐயா, பணமே இல்லாம இருக்கிறேன். நான் தரேன், எவ்வளவு தருவேன்னு கேட்டேன். 5 லட்சம் தருவேன். அப்புறம் எவ்வளவு வாடகை தருவேன்? 40,000 ரூபாய் தருவேன். நான் கேட்கல. உடனே அடுத்த நாளே அவன் 2 லட்சம் எடுத்துட்டு வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. உடனே கட்ட ஆரம்பிச்சேன். அந்த உடனே கிட்டத்தட்ட அது 800 ஸ்கொயர் ஃபீட், 800 ஸ்கொயர் ஃபீட் அப்படியே பிள்ளரை போட்டு தூக்கி ஒரே மாசத்துல அதை கட்டி கொடுத்தேன். அல்லேலூயா. அப்புறம் போய் பைபிள் காலேஜ்ல ஜாயின் ஆயிட்டேன். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இந்த 2-3 வருஷம் இந்த பைபிள் ஸ்டடி முடியறதுக்குள்ள இங்க கடன் தான் எனக்கு போயிடுச்சு, 3.5 லட்சம் ரூபாய். அல்லேலூயா. உபத்திரவம் ஏன் தெரியுமா? இந்த உபத்திரவத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு சொன்னா நம்ம ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்ய வேண்டும். ஆமென். இந்த உபத்திரவம் நம்மளை எழும்ப விடாம பண்ணும். இந்த கடன் நம்மளை எழும்ப விடாம பண்ணும். இந்த போராட்டம் நம்மளை எழும்ப விடாம பண்ணும். ரெண்டாவது அடிமைத்தனம். இது பிசாசு நம்மளை அடிமைப்படுத்துவான். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக
15ஆம் வசனம். ஜீவ காலமெல்லாம்
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே.
என்ன பயம் அது?
மரண பயம்.
மரண பயம். ஜீவ காலமெல்லாம் மரண பயம். பிசாசு அடிமைப்படுத்தி வைத்திருப்பான், அடிமைப்படுத்தி வைத்திருப்பான். அந்த மரண பயம் நம்மளை ஆட்கொள்ளும். அல்லேலூயா. நல்ல சத்தமா சொன்னான். 38 வருஷமா குளக்கரையில இருக்கிற ஆண்டவர் சுகப்பட விரும்புறியா? அவன் சொல்றான், எனக்கு யாரும் இல்லப்பா. உன் படுக்கை எடுத்துக்கு நட. நீங்க பாவத்திலிருந்து விடுதலையாக விரும்புறீங்களா? உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. என்ன படுக்க? எழும்பு எழும்பு சீயோனே, உன் வஸ்திரத்தை தரித்துக்கொள், உன் வஸ்திரத்தை தரித்துக்கொள். கழுத்தில் இருக்கிற கட்டுகளை அவிழ்த்து விடு, நுகத்தை அவிழ்த்து விடு. இன்னைக்கு எதுல விடுதலை இல்லாம இருக்கிறீங்க? கர்த்தர் இன்னைக்கு விடுதலை கொடுக்க போகிறார். யாருக்கு விடுதலை கொடுப்பாரு? 50:15 சங்கீதத்தில், ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். 34:7 விடுவிக்கிறார். 91:14 அவன் என்னிடத்திலே வாஞ்சியா இருக்கிறபடினாலே அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே உயர்ந்த அடைக்கலத்தில். இன்னைக்கு குமாரன் விடுதலை ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருக்கிற இடத்துல எழுந்து நிற்கலாமா? ஆண்டவரே என்னை விடுதலை ஆக்கும், என்னை விடுதலை ஆக்கின கர்த்தர் உங்களையும் நிச்சயமாய் விடுதலை ஆக்குவார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கிறீங்க? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல நீங்க சொல்லுங்க, என்னை விடுதலையாக்கும்பா, என்னை விடுதலையாக்கும். எஸ், விடுதலையாக்கும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விடுதலை நாயகன். நிமிர முடியாது, கூனியா இருக்கிறார், கால் வலியை கொண்டு வரும். இன்னைக்கு காலையில ஒரு சகோதரி ஜெபம் பண்றதுக்காக வந்தாங்க. அயனம்பாக்கத்துல இருந்து வந்திருந்தாங்க. அப்போ நாங்க ஜெபம் பண்ணேன் அவங்களுக்காக. அவங்க சொன்னாங்க, ஐயா அந்த மூட்டு வலியை நான் ஒரு வலி அலக்களிக்குதுயா, இது ஒண்ணும் பண்ண முடியல, நிக்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல, இந்த உபத்திரவம் என்னால சிறைப்பட்டிருக்கிறது.
சிறைப்பட்டது மாத்திரம் இல்ல, கழுத்துல ஒரு கட்டு இருக்குது, அதை என்ன பண்ணணும்? அவிழ்த்து விடு. அப்புறம் மூன்றாவது வசனம்,
விலையின்றி விற்கப்பட்டீர்கள்.
விற்கப்பட்டிருக்கிறது சீயோன். அல்லேலூயா. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. நமக்கு தேவன் சீயோன் தான் பேர் வச்சிருக்கிறாரு. சீயோன் குமாரத்தி, சீயோனுக்காக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற நம்ம இப்போ நம்ம எப்படி இருக்கிறோமா? சிறைப்பட்டு போயிருக்கிறோம். சிறைப்பட்டு போன சீயோன் கழுத்துக்களில் என்ன இருக்கிறது? கட்டுகள் இருக்கிறது. அப்புறம்.